சொல்லுப்பா.
ஒன்னாம் திருப்படி சரணம் சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
திருப்படி சரண பொம்மையப்பா, சாமி பொம்மையப்பா, ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரண பொம்மையப்பா. ரெண்டாம் திருப்படி சரண பொம்மையப்பா, சாமி பொம்மையப்பா, என் ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரண பொம்மையப்பா.
தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
மூன்றாம் திருப்படி சரண பொம்மையப்பா, சாமி பொம்மையப்பா, என் ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரண பொம்மையப்பா.
ஓராம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரண பொம்மையப்பா, சாமி பொம்மையப்பா, என் ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரண பொம்மையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் ஐயப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரண பொம்மையப்பா, சாமி பொம்மையப்பா, என் ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரண பொம்மையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஆறாம் திருப்படி சரண பொம்மையப்பா, சாமி பொம்மையப்பா, என் ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாமல் சரண பொம்மையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஏழாம் திருப்படி சரண பொம்மையப்பா, சாமி பொம்மையப்பா, என் ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாமல் சரண பொம்மையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொம்மையப்பா, ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொம்மையப்பா.
எட்டாம் திருப்படி சரண பொம்மையப்பா, சாமி பொம்மையப்பா, என் ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரண பொம்மையப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரண பொம்மையப்பா, சாமி பொம்மையப்பா, என் ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரண பொம்மையப்பா.
ராம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொம்மையப்பா, ஐயப்பனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் ஐயப்பா.
பத்தாம் திருப்படி சரண பொம்மையப்பா, சாமி பொம்மையப்பா, என் ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாம சரண பொம்மையப்பா.
ராம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொம்மையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லாமையப்பா.
பதினோராம் திருப்படி சரண பொம்மையப்பா, சாமி பொம்மையப்பா, என் ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரண பொம்மையப்பா.
ராமாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பன்னெண்டாம் திருப்படி சரண பொம்மையப்பா, சாமி பொம்மையப்பா, என் ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரண பொம்மையப்பா.
திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, அப்ப பன்னிரெண்டாம் திருப்படி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பதிமூணாம் திருப்படி சரண பொம்மையப்பா, சாமி பொம்மையப்பா, என் ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரண பொம்மையப்பா.
பதிமூன்றாம் திருப்படி சரணம் ஐயப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பதினாலாம் திருப்படி சரண பொம்மையப்பா, சாமி பொம்மையப்பா, என் ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரண பொம்மையப்பா.
திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொம்மையப்பா, ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொம்மையப்பா,
ஐயனே பொன்னையப்பா, சாமி
ஒரு சரண பொம்மையப்பா. பதினாறாம் திருப்படி சரண பொம்மையப்பா. சாமி பொம்மையப்பா, என்னையனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லை ஐயப்பா. பதினேழாம் திருப்படி சரண பொம்மையப்பா. சாமி பொம்மையப்பா, ஐயனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரண பொம்மையப்பா. பதினெட்டாம் திருப்படி சரண பொம்மையப்பா. சாமி என்னையப்பா, என்னையனே பொம்மையப்பா, சாமி இல்லாதொரு சரண பொம்மையப்பா. ஓம் சாமி சரணமையப்பா.
பதினெட்டும் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சாமி பொம்மையப்பா, என்னையனே பொம்மையப்பா, சாமி இல்லாதது சரணம் இல்லையப்பா. ஓம் சாமியே
சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே.